ஒரு நபர்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்க முயற்சிக்கிறீங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாததை கேட்டு தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த சமயத்தில் அந்த நபர் தொடர்ந்து எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரியோ இல்லை உங்களை கண்டுக்காம அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கும்போதோ நீங்கள் திரும்ப திரும்ப அவங்கள விரட்டி அவங்க கிட்ட இருந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் தெரியலை அப்படின்னும் போது அதை தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து கேட்டு கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் நம்மளை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, ஒரு ரெண்டு மூணு தடவை அலைய விட்டு தான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது அப்படிப்பட்டவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. உங்களோட மதிப்பு மரியாதையை நீங்களே குறைச்சிக்காதீங்க. அது மட்டும் இல்லைங்க, மனுஷங்களை மதிக்கக்கூடிய நபர்கள்னு இன்னும் சில பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால் உங்களோட கேள்விக்கான பதிலை உங்களை யார் மதிக்கிறாங்களோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லையா வேறு எந்தெந்த வழிகளில் நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நீங்களே முயற்சி செஞ்சு கற்றுக்கோங்க. இது என்னோட அனுபவத்தில் நடந்த விஷயந்தான், அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையிலே உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.